விஜய் டிவிலேயே ஒரு டாப்பான ஒரு ஹோஸ்ட் யாரு அப்படின்னு கேட்டால் priyanka deshpande தான் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஏன்னா விஜய் டிவில பல வருஷமா அதே சேனல்ல விஜேவை வந்து அவங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. கலக்க போவது யாரு, சூப்பர் சிங்கர், பிவி ஜோடிகள் அப்படின்னு சொல்லிட்டு பிரபல நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கியிருக்காங்க. பிரியங்காவுடைய காமெடி கலந்த அந்த பேச்சுக்காகவே நிறைய ரசிகர்கள் பட்டாளமே இருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம அவங்க ரொம்ப ஜாலியான ஒரு கேரக்டரும் கூட. கமல்ஹாசன் தொகுத்து வழங்கின பிக் பாஸ் சீசன் ஃபைவ் நிகழ்ச்சியிலையும் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணது மட்டும் இல்லாம செகண்ட் பிளேஸும் இவங்க பிடிச்சிருக்காங்க. அண்ட் இந்த நிலையில என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்டா ரெண்டாயிரத்தி பதினாறாவது வருஷத்துல பிரவீன்குமார் அப்படின்றவரை காதலிச்சு எல்லார் முன்னாடியும் வந்து கல்யாணமும் பண்ணிக்கிட்டாங்க. பட் ஒரு சில ஆண்டுகள்லயே கணவரை பிரிஞ்சு அம்மாவுடைய வீட்டுல தான் அவங்க இருக்காங்கன்ற ஒரு டாக் அதாவது இருந்துட்டே இருந்தது. இந்த நிலையில தொகுப்பாளினி priyanka பத்தி ஒரு செய்தி வந்திருக்கு. என்னன்னா priyanka வந்து பிரவீனை வந்து டிவோர்ஸ் பண்ணிட்டு இப்ப ரெண்டாவது கல்யாணத்துக்கு வந்து ரெடி ஆயிட்டு இருக்காங்க. அம்மாவுடைய அட்வைஸ் எல்லாம் கேட்டுதான் இவங்க இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. அந்த கல்யாணம் பண்ணிக்கக்கூடிய ஒரு நபர் யாரு அப்படின்னு கேட்டா சீரியலுடைய ஒரு ப்ரொடியூசரை தான் அவங்க கல்யாணம் பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் இருந்தாலுமே இது எந்த அளவுக்கு உண்மை எந்த அளவுக்கு பொய் அப்படின்றத பிரியங்காவே சொன்னாதான் தெரியும்.